Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு சட்டுன்னு சுலபமாக செஞ்சு கொடுக்கலாம். திடீர்னு வீட்டுக்கு விருந்தாடி வந்தாங்கன்னா இது மாதிரி ஈஸியான டேஸ்டியான சாஃப்டான ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எல்லாருமே சேர்ந்து பாராட்டுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 பெரிய சைஸ் கேரட் எடுத்திருக்கேங்க. இந்த கேரட்டோட எடை வந்து 300 கிராம் அளவுக்கு இருக்கும். இதோட மேல் தோலை சீவி எடுத்துட்டு இதை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா மைய அரைபடும். அதனால் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை துருவ ஈஸியாக இருந்ததுன்னா நீங்கள் நல்லா துருவி கூட எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருந்த கேரட் எல்லாமே சின்ன மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க. நல்ல மைய அரைப்பட்டு வரும். இப்போ மாற்றிட்டு இதோட அரைக்கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் ஒரு 100 ml அளவுக்கு பால் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கேரட் திரி திரியாக தெரியாத அளவுக்கு இது மாதிரி நல்ல மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பாலோடு சேர்த்து நல்லா அரைப்பட்டுருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதில் அரைச்சி எடுத்து வச்ச கேரட் விழுதை சேர்த்துக்கங்க. சேர்த்து இந்த நெய்யிலே ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கங்க. கேரட்டை நம்ம அப்படியே தான் பொடியாக கட் பண்ணி சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட 2 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கங்க. காய்ச்சாத பால் சேர்த்திங்கன்னா பால் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் காய்ச்சி ஆறின பாலாக சேர்த்துக்கங்க. அதே மாதிரி தண்ணீர் சேர்க்காம நல்லா கொஞ்சம் திக்கான பாலாகவே சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்து இது லைட்டாக கொதி வர பார்த்து இதோட 1 கப் அளவுக்கு ரவை, எந்த கப்பில் பால் எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. நான் வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்திங்கன்னா இந்த பால்லே ரவை வெந்து நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். கேரட் விழுதோட பால் சேர்த்துருக்கோம். நல்லா அதிலே வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் இனிப்பு சுவையோடு நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். பால்லே செய்யறதுனால அதிகமாக ஒட்டி பிடிக்காது, அடியும் பிடிக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் வெந்து திக்கானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி வச்சு கை பொறுக்கிற சூடு இருக்கணும், ரொம்பவும் ஆறிடக்கூடாது. இது மாதிரி ஓரளவுக்கு லைட்டாக ஆறின பிறகு கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. தடவிட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கொஞ்சம் பிசைஞ்சிக்கங்க. அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகும். எந்த அளவுக்கு பிசைறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக உருட்டவும் ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக ரவுண்டாக பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி நீட்டாக சிலிண்டர் ஷேப்லேயும் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரி உருட்டி எடுத்து பிளேட்டில் வச்சுக்கோங்க. கையில் ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நெய் தடவிக்கங்க. இப்போ இதை அப்படியே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் அடியில் தண்ணீர் ஊற்றி ஸ்டீமர் பிளேட் போட்டிருக்கேன். தண்ணீர் சூடானதும் அந்த பிளேட்டில் எல்லாத்தையும் அடுக்கி மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் ஸ்டீம் ஆகட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் ரவை எடுத்தோம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும் 2 கப் அளவுக்கு தண்ணீரும் ஊற்றி நல்லா கலந்துடுங்க. சர்க்கரை கரைஞ்சி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாகுபதெல்லாம் தேவையில்லைங்க. நம்ம குலோப் ஜாமுக்கெல்லாம் ரெடி பண்ணுவோம்ல, அதே சுகர் சிரப் தான். அப்படியே கொதிக்கட்டும். நம்ம ஏற்கனவே மூடி வச்சதை திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து சாஃப்டாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் எடுத்திங்கனாலே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். பால்லே வேக வச்சு செஞ்சதுனால, கேரட்டும் சேர்த்ததுனால ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்குங்க. இது லைட்டாக ஆறட்டும். இதை அப்படியே வெளியே எடுத்து வச்சுடுங்க. லைட்டாக ஆறின பிறகு சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ சுகர் சிரப் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதித்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்திருக்கு. இதோட ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக குங்குமப்பூ இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. குங்குமப்பூ நல்ல ஒரு கலர் கொடுக்கும். பாருங்கள், பாகு பதெல்லாம் வரல, லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்ததும் இதோட நம்ம வேக வச்ச ரவை பால்ஸ் எல்லாத்தையுமே இது உள்ளே சேர்த்துடுங்க. கொதிக்கிற இந்த சுகர் சிரப்லேயே அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து சூட்டோடே மூடி வச்சுடுங்க. மூடி வச்சு நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே பரிமாறலாம். இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு கொடுக்கலாங்க. நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ஆறெடுத்து நல்லா எல்லாமே ஊறி நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண பாதாம், பிஸ்தா, முந்திரி எதுவாக இருந்தாலும் நட்ஸு சேர்த்துக்கங்க. ஸ்வீட்டை எப்பயுமே நட்ஸோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம குட்டீஸ்லாம் கொடுக்க ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நல்லா ஊறி பஞ்சு மாதிரி சாஃப்டான ரசகுல்லா ரெடி. பன்னீர் இல்லாமல் பஞ்சு போல் சாஃப்டான இந்த சுவையான ரசகுல்லா ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளாக செலவே இல்லாமல் ஈஸியான டேஸ்டியான ரசகுல்லா ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த டிஃப்ரெண்ட்டான சுவையான ரசகுல்லா ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நல்லா ஜூஸியாக சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபியை செஞ்சே இருக்க மாட்டீங்க. செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. இந்த ஈஸியான ஜூஸியான ரசகுல்லா ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.